ஓம் சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி அம்மாவே சரணம். குருவின் திருப்பாதங்களை வணங்கி நான் எனக்கு நேர்ந்த அனுபவங்களை சொல்கிறேன். என் பெயர் சாவித்ரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதன்முறையாக மருவத்தூர் ஆலயத்துக்கு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இரவு வந்தேன். ஒம்பது எட்டு மணி இருக்கும் வந்தேன். அந்த டைம் அந்த நேரத்தில் கருவறை மூடிவிட்டார்கள். அன்று டி நகர் மன்றம் பொறுப்பு. இந்த பொறுப்பாளர்கள் அங்கு அங்குதான் அங்குதான் இருந்தார்கள். நான் புற்று முன்று சென்று உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அவர்கள் அங்கே வந்து என்னிடம் ஆலயத்தை பற்றியும் அம்மாவின் அனுபவங்களை பற்றியும் அவர்களுடைய சொந்த அனுபவங்களை பற்றியும் அம்மாவின் சித்தாடர்களை பற்றியும் நிறையா சொல்லிக் கொண்டிருந்தார். பேசிக்கொண்டே இருந்தோம் அம்மாவை பற்றி. நேரம் போனதே தெரியவில்லை. விடிய காலை வந்து விட்டது. எழுந்து மறுபடியும் பல்ல தேய்ச்சி குளிச்சுட்டு அம்மாவின் அருள்வாக்கு பதிந்து எப்படி பதிந்து யார்ட்டி கேட்டுக்கிட்டு அம்மாவின் அருள்வாக்கு பதிஞ்சு கொண்டு அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்க சென்றேன். அம்மா உடனே என்ன பண்ணாள், அம்மா வந்து என்கிட்ட வந்துவிட்டாயா மகளே, உன்னை நான் காப்பாற்றுவது என் பொறுப்பு என்று சொன்னாள். சொல்லிவிட்டு நிறையா பேசிக்கொண்டே இருந்தாள் அம்மா. அம்மாட்ட நிறையா பேசிட்டு இப்போ பேசிகிட்டே இருக்கும்போது அம்மா சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு அம்மா கூடவே இருக்கிறாள், நம்ம கூட எப்பவுமே நமக்கு உறுதுணையாக அம்மா வந்து விட்டாள் என்ற எண்ணம் எனக்கு மேலோங்கியது. நான் பல கவலைகளோடும் மனதில் பல வேதனைகளோடும் கோவிலுக்கு வந்தேன். இந்த அம்மாவின் அருள்வாக்கை கேட்ட பிறகு மனம் லேசானது. மன அமைதியாக நான் வீட்டுக்கு சென்றேன். நான் இருப்பது இப்போ கே கே நகரில் இருந்தேன், சென்னையில். இங்கிருந்து டி நகர் மன்றம் பக்கம். ஸோ மறுநாளே மறு டி நகர் மன்றத்துக்கு சென்று சேர்ந்து கொண்டேன். வழிபாட்டுகள் கலந்து கொண்டு தொண்டு செய்து கொண்டு வந்தேன். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இருமுடி தொண்டு. அம்மா இருமுடி தொண்டு கொடுத்தா கருவறையில இருந்து. கருவறை இது உருவலத்துக்கு ஒரு இருமுடி தொண்டு கொடுத்தாள். அந்த இருமுடி தொண்டு செய்யறதுக்கு நான் போயிருந்தேன் கோவிலுக்கு. அப்போ எல்லாம் முடிஞ்ச போதெல்லாம் போய் தங்குவேன். ரொம்ப நாற்பது நாள் தங்க முடியலைனாலும் முடிஞ்ச போது போவேன். அப்போ அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா அப்போ கருவறைக்கு பின்னாடி அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா புற்று மண்டபம் கட்டி கொண்டிருந்தார்கள். அம்மா சொன்னா, இந்த மாதிரிம்மா என்னால் தொடர்ந்து வர முடியலம்மா, நான் என்ன பண்ணுவது அப்படின்ட்டு. இது உனக்கு பிறந்த வீடோ மாமியார் புகுந்த வீடோ மாமியார் வீடோ அல்ல, உன் தாய் வீடு. யார் என்ன உன்னை என்ன சொல்றது, உனக்கு எப்போ முடியுதோ அப்போ வா. சின்ன குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாய், உனக்கு எப்போது முடியுதோ அப்போ வந்து வா, வந்து தொண்டாற்று, நான் சொல்கிறேன் மகளே அப்படின்னா. அப்புறம் நான் அதை வந்து என்னுடைய பொறுப்பாளர்கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி அப்பப்போ வந்து வந்து தொண்டு செய்வேன். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொண்டு கருவறை தொண்டு செய்து கருவறை தொண்டை பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டு நான் இருமுடி தொண்டு போய் சேர்ந்து வேலை பண்ணிட்டு இருந்தேன். அம்மாவே அருள்வாக்கிழங்களெல்லாம் அந்த பொறுப்பில் போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் மதுரை மகாநாடு முடிஞ்ச உடனே கோவிலுக்கு நான் போனேன். கோவிலுக்கு போகும்போது அம்மா அருள்நிலையில் வந்து ஒவ்வொருத்தரையாக செலக்ட் பண்ணி ஒரு அருள்நிலையிலே அப்ப அந்த பொறுப்பாளராக போட்ட இது பொறுப்பு அது. அதனால் நான் அதை செய்யணும் என்று ஒரு விடாப்பிடியாக அதை செய்து கொண்டிருந்தேன். மற்றவர்களெல்லாம் அதிலிருந்து மாறிவிட்டார்கள், நான் மாறவில்லை. நான் அந்த உருள்வல பொறுப்பை அதிலேயே இருப்போம் என்று அதிலேயே இருந்தேன். அப்போதிலிருந்து சொல்லிக்கிட்டு செய்து கொண்டு வந்திருக்கேன். அப்போ இது இருக்கும்போது அன்றைக்கு என்னாச்சு, காலையில இருபத்தி நாலாம் தேதி வேலை பண்ணிட்டே இருக்கும்போது மன்ற பொறுப்பு கருவறை பொறுப்பாளர் மணிமேகலை அவங்க அவங்க வந்தாங்க. வந்துட்டு, சாவித்திரி நீ இந்த சோழவந்தான் இரு சௌந்தரிய மாலையும் கூட்டிக் கொண்டு ஆலய ஆபீஸ் போயிட்டு திரு மரண மகளிர் மகளிர் அறநிலை ஆபீஸ் போயிட்டு இந்த சேலைகள் வித்துட்டு இருந்தாங்க அவங்க அம்மாவுடைய சேலைகளை. அந்த பணத்தை கொண்டு பொறுப்பாக அவள்கிட்ட ஒப்படைச்சு அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு வே வேண்டிய சேலைகளை மீதி எடுத்துக்கொண்டு வா, அவர்களோட கூட போய் செய்து கொடு அப்படின்னாங்க. சரின்னு உள்ள போனேன். நான் அவங்களோட போனபோது அவங்களுக்கு வயதாகிவிட்ட காரணத்தால் கணக்கு வழக்கு கொஞ்சம் கஷ்டமாகும், அதனால நீ உடன் போனாங்க. சரின்னு போயிட்டு வந்தேன். போய் ஆலய அலுவலகத்துக்கு போயிட்டு பணத்தை கட்டினோம், புடவைகளையும் எடுத்து வச்சோம். அந்த நேரத்துல அம்மா வராங்க அம்மா வராங்க அம்மா வராங்கன்னு ஒரு சலசலப்பு ஹாலில், இப்போ ஒட்டிய ஹாலில் அப்படின்னு சட்டுன்னு வெளியில வந்தேன். இப்போ இந்த கீதா சொன்னாங்க, இந்த அலுவலகத்துல இருந்த கீதா சொன்னாங்க, நீங்க போய் அந்த ரெண்டு பேரும் அந்த விளக்குக்கு பொட்டு வைங்க, நீங்க வெளியிலயும் இப்போ போக முடியாது அம்மா வரதுனால, அதனால இங்கே இருந்தபடியே தொட்டு செய்யுங்க அப்படின்னாங்க. சரின்னு ரெண்டு பேரும் பொட்டு வைக்க உட்காண்டோம். கரெக்டா அம்மா அந்த நேரத்துக்கு உள்ள வந்துட்டு தலையை கை மேல மேல கையை கும்பிட்டு என்ன தேவிகளா அப்படின்ட்டே வந்து உள்ள வந்தாங்க. வந்தவங்க கரெக்டா என்கிட்டே வந்து நின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. பத்து நிமிடம் என்கிட்டே இருந்த என்ன வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு என்ன கேட்டாங்க. அம்மா விளக்குக்கு பொட்டு வைக்கிறேன்மா அப்படின்னு. அம்மா எதுக்கு பொட்டு வைக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அம்மா இது விள விற்பனைக்கு போறதுமா இது, அதனால பொட்டு வச்சேம்மா, பொட்டு வைக்கிறோம்மா அப்படின்னு. அப்புறம் இன்னும் என்னமோ கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு ஏதோ தெரிஞ்சே சொன்ன தெரியாத பேசாம மறுபடியும் நின்றுட்டே இருந்தாங்க என்கிட்டயே. நான் என்ன செய்வேன் என்ன கேட்பேன்னு நினைச்சாங்களோ என்ன நினைச்சாங்களோ எனக்கு தெரியல. எனக்கு ஆனா மனசுல ரொம்ப ஆசை, அம்மாவோட பாதத்துல விழுங்கி விழுந்து வணங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதே டைம் ஒரு பயமும் இருந்தது. ஏன் அப்படின்னாக்க கருவறை பொறுப்பாளர்களுக்கு ஒரு மூத்த பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அதனால என்ன பண்ணாங்க, கடிந்து கொள்வார்கள். ஏனென்றால் நீ வந்து நீ பண்றது மட்டும் இல்லாம எல்லாரையும் சேர்த்து வீண்டு கும்பிட வச்சு டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணி அம்மாவையும் தொந்தரவு பண்ணி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு கடிந்து கொள்வார்கள். இது எனக்கு தெரியும். அதனால பயந்து கொண்டு நாங்கள் வீழ்ந்து வணங்கவும் பயந்து கொண்டு பேசாம உட்கார்ந்து இருந்தேன். பாதத்தையே பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து பார்த்துட்டோடனே அம்மா என்ன பண்ணாங்க, என் பக்கத்துல ஒரு தாடிக்காரர் ஒருத்தர் அர்ச்சனை கடையில அர்ச்சனை சாமான்களை பையில் போட்டுக் கொண்டிருந்தார். அவரிடம் அம்மாவோட சில பேசினார்கள், மற்றும் மற்றும் சிலரிடம் பேசினார்கள். அப்போ நேராக அலுவலக ஆபீஸ் போயிட்டு அங்க இருந்த கீதா, செந்தி, கலை அவர்களிடம் பேசினார்கள். பேசிட்டு அவர்கள் இம்மீடியட்டா உடனே அவங்க காலில் விழுந்து அம்மா காலில் விழுந்து வணங்கினார்கள். அதை என்னை பார்த்து கொண்டே இருந்தேன். அப்போது எனக்கு மனம் மிகவும் வேதனைப்பட்டு, நம்ம பண்ணாம விட்டுட்டோமே அப்படி சொல்லி வேதனைப்பட்டு, நான் உறக்கவே அம்மா நான் உனக்கு பாத நமஸ்காரம் பண்ணணுமா அப்படி சொல்லிட்டே இருந்தேன்.
அப்ப அம்மா வெளியில வந்து விட்டாங்க. வந்து கீழே இறங்கணும், வெளியில போகணும்னா ஒரு நாலஞ்சு படி இறங்கி தான் வெளியில போகணும். அது போறதுக்கு முன்னாடியே உள்ள கொஞ்ச நேரம் நின்னாங்க என்னை பார்த்தபடியே. எனக்கும் அவங்களுக்கும் ஒரு இருபது அடி தூரமா அது இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா நான் நமஸ்காரம் பண்றேம்மா அப்படின்னு உறக்க சொல்லிட்டு அப்படியே வீண்டு அப்படியே அப்படியே வீழ்ந்து வணங்கினேன் அம்மாவை. வீழ்ந்து வணங்கினோம் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, கிட்ட வந்த வாய்ப்பை விட்டு விட்டாயே என்று சொன்னார்கள். அதுக்கு எனக்கு அப்ப அர்த்தம் புரியல. என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, இன்னும் சம்மட்டி அடிச்சாம இப்படி கிட்ட வந்த வாய்ப்பை விட்டு விட்டாயேங்கிறாளே, என்ன வாய்ப்பை நம்ம விட்டு விட்டோம் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிட்டே இருந்தேன். அது எனக்கு காதுல வந்தது அந்த வார்த்தை ஸ்பஷ்டமா, பாக்கி எல்லாரும் காதுல வந்தான்னு எனக்கு தெரியாது. அப்புறம் அம்மாவும் இறங்கி கீழே ஆபீஸ் அவங்க அலுவலகத்துக்கு போயிட்டார்கள். நான் என் வேலையை பார்க்க போய்விட்டேன். சோழவந்தான் சௌந்தரியமா அவங்க வேலையை பார்க்க அவங்க போய்விட்டாங்க. மறுநாள் காலையில் முதல் தட்டாக என் பாதபூஜை தட்டை வைத்து அம்மாவை பார்க்க சென்றேன். அம்மாவிடம் சென்று அம்மாவிடம் பேசினேன். அம்மா கிட்ட அந்த காலத்துல அம்மா நல்லா பேசுவாங்க, சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு. அதுக்காகவே நான் பல முறை ஆலயத்துக்கு வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து எத்தனை முறை ஆலயத்துக்கு வந்திருக்கேன் அம்மா ஒரு அருள்வா கேட்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்திருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்ணேன், இந்த மாதிரி அனுபவம் நடந்த உடனே உள்ள போய் அம்மாட்ட கேட்டேன், அம்மா அம்மா நீ அந்த அம்மாட்ட என்ன பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே அம்மா, அவங்க ஏதோ கேட்டாங்க, சாதாரணமாக தான் பதில் சொல்லியிருந்தேன் அப்படின்னு. அது சரி, நீ இதெல்லாம் பேசுறியே, இந்த விளக்கை வாங்கிட்டு போறாங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்காக வாங்கிட்டு போவாங்க. அப்ப நீங்க பேசுறதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அந்த அதனுடைய பிரதிபலிப்பு அந்த விளக்குல பிரதிபலிக்கும், அந்த குடும்பத்துக்கு பிரதிபலிக்கும். அதனால இனிமேல் தொண்டு செய்கிற போதோ விளக்குக்கு பொட்டு வைக்கிற போதோ பேசக்கூடாது, எல்லாத்தையும் நீனும் சொல்லிவிடு, நீனும் அப்படியே இருந்து. சரி அம்மா அப்படியே இருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த வாய்ப்பை உனக்கு மெனக்கெட்டு கொடுத்த நேத்தி. அப்புறம் சொல்லிட்டு நான் எதுக்காக உள்ள வந்தேன்னு நினைச்சேன் அப்படின்னு. தெரியாதேம்மா அப்படின்னு. உனக்கு அருள் கொடுப்பதற்காகவே உள்ளே வந்தேன் மகளே, இந்த வார்த்தை சொன்னா. அப்புறம் மனசுல உதிச்சு, ஆஹா இப்படி ஒரு தப்பு வாய்ப்பு விட்டாள் அம்மா கொடுத்துருக்காளாட்டுக்கு நமக்கு அப்படின்னு மனசுல தோணித்து, நான் உங்ககிட்ட வந்தேன், உங்ககிட்டயே வந்து நின்னேன் பத்து நிமிஷம், நீ விழுந்து வணங்கல, என்ன வேணும் உனக்குன்னு கேட்கவும் இல்லை, ஏன் அப்படி பண்ண அப்படின்னு கேட்டு. அம்மா எனக்கு மனசுல விழுந்து வேணும்னு ரொம்ப ஆசைதான், இந்த மாதிரி இந்த கருவறை பொறுப்பாளர்களுக்காக பயந்து இதான் சொல்லப்படாது, நம்மள நம்மளால எல்லாருக்கும் திட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் வாய முடின்னு இருந்தேம்மா, எனக்கு தோணலம்மா, மன்னிச்சுக்கோம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி சரி உனக்கு மூணு வாய்ப்பு கொடுக்க போறேன், இல்லை ஒரு வாய்ப்பு தவற விட்டுட்ட, இன்னும் ரெண்டு வாய்ப்பு இருக்கு, அதனால நீ போய் சரி சொன்ன நான் சொன்னபடி செய், என்ன பேசாத. சரியம்மா பேசல அப்படின்னு சொல்லி வந்து விட்டேன். இருமிட்டு டைம்ல வந்து ஒரு வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கு முதல் தை வெள்ளிக்கிழமை, பக்கத்துலேயே பொங்கல் இதெல்லாம் வந்தாலும் எல்லாரும் நிறையா பேர் வீட்டுக்கு போய்விட்டார்கள். நான் மட்டும் வீட்டுக்கு போகலை அந்த வருஷம். அங்கே கோவிலே தங்கி தொண்டு செஞ்சிருந்தேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஊர்வலம் வரவங்கெல்லாம் ஈரத்தோட ஈரத்தோட எப்போ அவங்களெல்லாம் ஒரு ஓரமாக உட்காத்தி வச்சுட்டு சுத்தபத்தமாக அந்த இடத்த வச்சுட்டு நான் ஒரு கன்னி கோயில்கிட்ட நின்றுட்டு இருக்கேன். அப்போது என்ன நடந்தது என்றால் அம்மா வந்து விட்டாள். அம்மா வந்தவள் வெளியில நின்று அந்த சாவித்திரியை கூப்பிட்டு கொண்டு வா அப்படின்னுது.
அப்போ அங்கே வீரராகவன்ட்ட பக்கத்துல ஓணம்பாக்கம் ஐயாவும் நின்றுட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சரவணன்னு ஒரு அழுக்க தொண்டர் இருப்பார், அவர்கிட்ட கூப்பிட்டு போய் அங்கே கன்னி கோயில்கிட்ட இருக்காங்களே சாவித்திரி, அவங்கள போய் கூட்டிட்டு வா அப்படின்னு. எனக்கு இங்கே ஒரே பயம், உதற, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டு மறுபடியும், அதனாலதான் அம்மா கூப்பிடுறாளோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படியே பயந்துட்டே போனேன். புத்து மண்டபம் கிட்ட போய் அம்மா உள்ள போனா, புத்து மண்டபம் நானும் உள்ள போனேன். ஒரு இரு சுமார் இருபது நிமிடம் அம்மா என்கிட்ட பேசி கொண்டிருந்தாள். அவள் அவதாரத்தின் பெருமை, அவள் அவதார திருநாளை பற்றியும், அவள் அவதரித்த நாளை பற்றியும், அவள் எதற்காக அவதரித்தாள் என்பதை பற்றியும் என்று விரிவாக அம்மா சொல்லி, இது எல்லாருக்கும் தெரியவில்லை, போய் வெளியில சொல்லு மகளே அப்படின்னா. சரிம்மா சொல்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் கையை நீட்டு, கையை நீட்டு, கையில எதையோ கொடுத்தாங்க, கையை மூடிட்டேன். கை குறுக்குறுன்னுது. என்ன கொடுத்ததுதான் தெரியுமா, தெரியலையம்மா அப்படின்னு. அப்புறம் அம்மா வேற இதெல்லாம் பேசினா தேவ ரகசியம் நிறையா சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுன்னு நிறைய விஷயங்கள் பேசினார்கள். அதான் இருபது நிமிடம் பேசினார்கள் என்று சொல்கிறேன்னு பேசுகிறார்கள். பேசணும்னு அம்மா வாயே பார்த்தா கையில் இருக்கிறத திறந்து விட்டேன் போல கையை, அது ஓடி போயிட்டு. மறுபடியும் விட்டுட்ட பத்தியா ரெண்டாவது வாய்ப்பையும் அப்படின்னு. ஐயோ அம்மா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா சொன்னா, நீ இப்படியே தப்பு தப்பா பண்றியே, என்ன பண்றது, மூணாவது வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியம்மா, அப்பவா நல்ல புத்தியை கொடு, நல்ல கவனத்தை கொடு, எந்த தப்பும் பண்ணாம இருக்க நீ தான் அருள் புரியணும் அம்மா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னுது. இதுவரையிலும் அவ கொடுத்தாளான்னு தெரியல, அந்த வாய்ப்பு எனக்கு வந்துதான்னு எனக்கு தெரியல, அது அம்மா தான் எனக்கு புரிய வைக்கணும். அப்புறம் சொல்லிட்டு, நீ எப்ப பார்த்தாலும் அந்த பேத்திகளுக்கு இந்த செய், இந்த பேத்திக்கு இதை செய்யலாமா, நகை பண்ணலாமா அலையறிய, எல்லா வேலையும் உனக்கு முடிஞ்சு போச்சு, பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ண போற, ரெண்டு பொண்ணுகளும் கல்யாணம் பண்ணியாச்சு, அவங்க ரெண்டு பேரும் குழந்தைகளும் பிறந்தாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு, இன்னும் அந்த பேத்திகளுக்கு அதை செய்யலாமா, இந்த பேத்திகளுக்கு இதை செய்யலாமான்னு அலையறியே, எனக்கு ரெண்டு பேத்திகள் இருக்கிறார்கள், நாலு பேரங்கள் ரெண்டு பேத்திகள், எல்லாம் ரெண்டு பேரும் செய்யலன்னு அலையறியே, உனக்கு பெத்த தாய் தந்தை நான் இருக்கேன், எனக்கு செஞ்சு அழகு பார்க்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேள்வி கேட்டா அம்மா. ஆனா மனசுல நான் நினைச்சது முதல் நாள் பூரா மனசுல நினைச்சா யார்ட்டையும் சொல்லக்கூட இல்லை, இது இந்த குழந்தைகளுக்கு செய்யலாமா, அதான் அந்த பேத்திக்கு செய்யலாமாங்கிறத மனசுல யார்ட்டையும் சொல்லலை. ஆனா அம்மா அது உடைச்சு விட்டா, போட்டு உடைச்சு விட்டா அந்த ரகசியத்தை சொல்லிட்டு, எனக்கு நீ செய்ய வேண்டாமா, நான் பெத்த தாய் இல்லையா, அம்மாவுக்கு செய்யணும், அம்மாவை அலங்காரம் பண்ணி பார்க்கணும் உனக்கு தோணலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா. அம்மா நான் செய்யறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துவிட்டேன். வெளியில இறங்கி வந்துட்டேன். நான் தவறு செஞ்சா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு. மூணாவது வாய்ப்பு தரும்போது கட்டாயமா கவனத்தோட நான் இருக்கணும், அதை நீதாமா அருள் புரியணும், நீதான் உடனே செயல்படுத்த வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டேன். வந்துட்டு அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் முடிஞ்ச உடனே இந்த பின்னாடி டாக்டர்கள் எல்லாம் நிறைய பேர் என்று உட்காந்துருந்தார்கள் அருள்வாக்கு. இருபது நிமிஷம் எனக்கு மட்டும் சொல்லிட்டு எழுந்து விட்டா, மலையேறி விட்டா அம்மா. நிறையா டாக்டர்கள் எல்லாரும் உட்கார்ந்தாங்க. எல்லாரும் உட்கார்ந்து சக்தி சக்தி திலகவதியும் உட்காந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ இருபது நிமிஷம் உனக்கு மட்டும் அருள்வாக்கு சொல்லியிருக்கீன்றி அப்படின்னாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு. இந்த டாக்டர்களை என்கிட்ட வந்து அம்மா என்ன சொல்லிட்டு அம்மா என்ன சொல்லிட்டுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சொல்ல முடியாது, தெய்வ ரகசியம், அம்மா எனக்கு சொன்ன பர்சனல் சமாச்சாரங்கள், தயவு செய்து மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அம்மா அம்மா கேட்டதை மறுநாள் ரெடி பண்ணுறதுக்காக ஊருக்கு கிளம்பி போயிட்டேன். போயிட்டு வந்து அம்மாவுக்கு அது செஞ்சு செஞ்சு கொடுத்தாச்சு. அந்த வருஷம் பிறந்த நாள் விழா போது அதை போட்டுவிட்டேன். அது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் அந்த வேலையை முடிச்சுட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா எனக்கு அருள் வாக்கில் சொன்னது. அப்போதான் சொன்னேன், நான் அடிக்கடி போவேன், நினைச்சா அருள்வா கேட்க போயிடுவேன் மெட்ராஸ்லேருந்து மருவத்தூருக்கு. இப்போ சென்னையில் தான் இருந்தோம் நாங்கள். நினைச்சா ஓடிடுவேன், இந்த அம்மா பார்க்கணும்னு ஓடி போயிட வேண்டிய அருள்வா கேட்க வேண்டிய. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது எல்லாம் ஒரு நாள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு அம்மா சொன்னா, உன்னை வந்து தினமும் என்ன பண்ற, நீ காத்தால எழுந்து விடிகாலையில மூ எழுந்து ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு நாள் படிச்சு வா, உன் ஏழு தலைமுறை சந்தையினை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு எனக்கு சொன்னான். ஓஹோ, அப்படி சொன்னான். அப்புறம் நிறைய விஷயங்கள் இதை செய்ய இதை செய்யின்னு சொன்னா எல்லா விஷயங்களும் சொன்னா. அப்புறம் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தா எனக்கு. அப்புறம் அம் அம்மாளை அம்பாளுக்கு எப்படி தீபாராதனை காட்டணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தா, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா. அந்த எக்ஸசைஸ் எல்லாம் மறந்து போயிடுத்து அம்மா சொல்லி கொடுத்ததெல்லாம் இன்னைக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுத்து. இது சுமார் நடந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அம்மா சொன்ன இன்னும் அது ஆனமான மனசுல நினையா பசுமையான நினைவு இருக்கு. நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு கட்டாயமா ஆயிரத்தி எட்டு நாள் படி, உன் ஏழு சந்ததி ஏழு ச தலைமுறையும் சந்ததியும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்னும் ஞாபகம் இருக்கு. அதான் என்ன பண்ண, மெட்ராஸ்ல வந்து எங்க அக்காட்டையும் எங்க அண்ணிட்டையும் சொன்னேன். அவர்களும் அம்மாவுடைய டிவோட்டிகள் தான், பக்தர்கள் தான் வந்து சொன்னேன். அவர்கள் அதை மனதில் வாங்கி கொண்டு அவர்கள் தொடர்ந்து அதை செய்து ஆயிரத்தி எட்டு நாள் செய்து நல்லபடியாக அதை முடித்தும் விட்டார்கள். ஆயிரத்தி எட்டு நாள் படித்து முடித்து விட்டார்கள். இது நடந்து ரொம்ப வருடம் ஆகிவிட்டது. என்னால் அதை செய்ய முடியவில்லை. இன்னைக்கும் நான் அதை நினைத்து வருந்த வீட்டு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் படித்து தொடர்ந்து படிக்க முடியவில்லை. என்னால் அதை செய்ய முடியாமல் போயிடுது. இன்றைக்கும் நினைத்து அதை பற்றி நான் வருந்துவது உண்டு. இப்பொழுது நான் இங்கே அமெரிக்காவில் இருக்கும்போது இப்படி இது எழுதுற சுதாழகன் எழுதுறதெல்லாம் பார்த்தேன். பங்காரமால் உயர்ந்தவர்கள், மூணு மணி விடியகால வழிபாட்டின் அனுபவங்கள் இதெல்லாம் சொல்றதெல்லாம் படிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு தோணித்து, நம்ம அந்த பேர்பட்ட அனுபவமான அருமையான அனுபவங்களை ஆனால் உணராம விட்டுட்டோமே, இந்த வாய்ப்பை விட்டுட்டோமே, இப்போ நமக்கு என்ன ஆச்சு, வயசு தான் ஆயிடுச்சு, என்ன பண்றது, வேற வழி இல்லை, இப்போவாது தொடர்ந்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செப்டம்பர் மாதம் சென்ற செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு இன்று படிச்சு இன்று வரை படிச்சு கொண்டே எவ்வளவு நாள் ஆயிரத்தி எட்டு நாள் இருப்போமா இல்லையாங்கிறது அது வேற விஷயம். எவ்வளவு நாள் இருப்போம்னு எனக்கே தெரியாது, அது அம்மாவுக்கு தான் தெரியும். இருக்கும் வரை படிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஆரம்பிச்சு படி தொடர்ந்து படித்து வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா தான் அதுக்கு அருள் பண்ணணும். சக்திகளை தயவு செய்து இப்பேற்பட்ட வாய்ப்பை விட்டு விடாதீர்கள். நான் விட்டா மாதிரி நீங்க விட்டுவிடாதீங்க. கட்டாயமாக ஆயிரத்தெட்டு நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு நாள் தொடர்ந்து படியுங்கள். உங்கள் இள வயசுலேயே ஆரம்பித்தால் இன்னும் உங்களுக்கு கஷ்டமே இல்லாம இருக்கும். இந்த மாதிரி வயதானவர்கள் ஆரம்பித்து பிரயோஜனம் இல்லை, இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீங்க அதனால கட்டாயமாக தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு படியுங்கள். இந்த வாய்ப்பை விட்டு விடாத சக்திகளை தயவு செய்து செய்யுங்கள் தொடர்ந்து. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அம்மாவை பக்கத்து கோயிலுக்கு வந்தேன். அமெரிக்காவிலேருந்து வந்தேன். ஜனவரி மாதம் வந்தேன். தைப்பூசத்துக்கு இருபது நாள் தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன், நான் என் அண்ணியாரோட சேர்ந்து தொண்டு செய்து கொண்டிருந்தேன் இருபது நாளும். தொண்டு செய்து தினமும் காலையில் அம்மா பார்ப்பேன். போகிற போது வர போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளவு ஆசை, விட்டுட்டோமே இத்தனை நாள் வாய்ப்பை என்னால் பார்க்குற போதெல்லாம் அம்மா அம்மா என்னை பார்த்துட்டே தான் போகும்.
ஏன்னா அந்த இருமுடி மாலை விற்கிற இடத்துல தான் இருந்தோம். அந்த மாலை கடை வெளியில இருந்தது அப்போ. அதில் தான் நானும் இருந்தேன். இருந்தபோது அம்மா தினமும் பார்ப்பேன், அம்மா என்னை பார்த்துட்டே போகும். பார்த்துட்டு சந்தோஷமா அங்கேயே தங்கியிருந்தேன் ஆலயத்தில். தங்கிட்டு மாலையெல்லாம் போட்டு இருமுடியெல்லாம் செலுத்திட்டு அம்மாவுக்கு அந்த வருஷம் மணவிழா, அறுபது எண்பதாவது மணவிழா, அதையும் விட்டு அதையும் கொடுத்தாரு. சேலை கொடுத்தார்கள், தட்டு நல்லா கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு பத்திரிகையெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டேன். வாங்கிட்ட உடனே சரி அது பார்க்கறதுக்கு தான் முக்கியமாக வந்தேன். இருபதாவது வருஷம் எண்பதாவது வருஷம் அம்மா அது பார்க்கணும், மணவிழாவை மாலை போட்டுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் வந்துட்டு மே மாதம் திரும்பி போகிறதாக என்னுடைய ஏற்பாடு திரும்பி டிக்கெட்டும் வாங்கியாச்சு. அப்போ துண்டெல்லாம் செஞ்சோம், மாலையும் போட்டுன்னு சித்த அம்மா இது தைப்பூசத்தையும் பார்த்தேன். அம்மாவோட பிறந்த நாள் விழாவும் பார்த்தோம்னு நினைக்கிறேன், பார்த்தேன். அதுக்கப்புறம் கொரோனா கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. ஆலயத்தில் விழாக்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சுட்டாங்க. வெளி மனிதர்களை அளவு இல்லை, பர்மிஷன் இல்லை, வரக்கூடாது, ஏன்னா தொற்று நோய் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால விழாக்களை நாங்களே கொண்டாடுறோம், உங்களுக்கு பிரசாதம் அப்பப்போ கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அந்த வருஷம் பூரா அப்படியே போயிட்டு என்னால் ஊருக்கும் திரும்பி போக முடியவில்லை. ஏன் அப்படின்னாக்க கொரோனானால நிறைய ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் ஆயிட்டு இந்த டிக்கெட்டு வேஸ்ட்டாக அந்த அப்படியே வச்சிருந்தேன். அந்த டிக்கெட்டு திரும்பி போகிற டிக்கெட்டை உபயோகப்படுத்த முடியல என்னால். மே மாதம் போயிருக்க வேண்டிய போக முடியல. ஒவ்வொரு வாட்டி ஆலயத்துக்கு அதை ஆச்சு, அது அப்படியே அந்த டிக்கெட்டை வச்சுன்னு சரியா பேசாமல் அந்த வருஷம் பூரா அப்படியே இருந்து எந்த டாக்டர்களையும் பார்க்க முடியல என்னால். ஏன்னா எல்லாம் கொரோனா கொரோனான்னு உத்தரமே பார்க்க விடப்பில்லை, என்னால் பார்க்க முடியல. என்னடா பண்ணலாம், நம்ம ஊர்லேயும் அங்கேயும் செக் பண்ணுவோம் வருஷா வருஷம், அதையும் பார்க்க முடியல. மாதம் இங்கே இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கணும் போல இருக்கே இந்த கொரோனால அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த இருபதாவது வருஷம் ஃபுல்லாக இருந்தாச்சு. இருபத்தி ஓராவது வருஷமா மாலை போட்டுட்டேன், மாலை செலுத்தினேன். அம்மா பிறந்த நாள் பார்த்தேன்னு நான் நினைக்கிறேன், இருபத்தி ஓராவது வருஷமும் பார்த்தேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஒவ்வொரு வாட்டி வீட்டுக்கு படியே ஏறும்போது ஒரு ஏழு எட்டு வாட்டி இரு இருபதாவது வருஷம் ஜனவரிலேருந்து இருபத்தி ஓராவது வருஷம் நான் ஊருக்கு வர வரலும் ஒரு எட்டு பத்து வாட்டியாவது கோயிலுக்கு போய்ப்பேன். கொரோனாவை தவிர்த்து எப்படி போக முடியுமோ அப்படி போயிட்டு வரும்போது மாடிப்படி ஏறும், வீட்டில் ஏறும்போது ரெண்டாவது மாடி எங்கள் வீடு, இதில் மெல்ல லிஃப்ட் கிடையாது, அந்த காலத்தில் கட்டின வீடு. ஸோ மெல்ல ஃப்ளாட்டு, மெல்ல படி ஏறி மாடிக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு மூச்சே நின்றுடும் போல இருக்கும் இருதயத்து. அப்படி ஒரு மூச்சு வாங்குவேன், என்னடா பண்ணுவேன், நடக்கவும் முடியாது. கஷ்டப்பட்டு ஏறி போய் சேர்ல போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஒரு மாதிரி டீப் ப்ரீத்திங் பண்ணி அப்படிதான் மூச்சு சரியா வரும், அப்புறம் தான் சரியா வரும் எனக்கு. அப்படியே இந்த அத்தனை தடவையும் நடந்தது. அப்ப நான் நினைப்பேன் மனசுல, நம்ம கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறதுனால பருமனா இருக்கிறதுனால பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, நம்ம மேலதான் தவறு, மூச்சு மேல தவறு இல்லை, நம்ம தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் என்ன சமாதானமே படுத்திட்டேன் நானே. டாக்டர்களையும் பார்க்க முடியலையே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருபதா இருபத்தி ஓராவது வருஷம் அம்மா இது இருமுடி செலுத்தியாச்சு, அம்மா பிறந்த நாளையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வர ஃபங்க்ஷன் வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு அந்த வருஷம் கலெக்டர் ரொம்ப ரூல் போட்டு விட்டா, இத்தனை பேர் தான் இருக்கணும், இத்தனை பேர் வரக்கூடாது, இத்தனை மணிக்குள்ள முடிச்சோம்னா அப்படி இப்படிலாம் போட்டதாக கேள்விப்பட்டேன். நம்மளால போக முடியுமா போக முடியாதா? என்னுடைய கொண்ட ஒண்ணு, என் பொண்ணுடைய கொண்ட ஒண்ணு, மன்றத்துடைய கொண்ட ஒண்ணு, எங்க அக்கா மருமகளுடைய கொண்டு ஏகப்பட்ட கொண்டு எனக்கு.
அப்பெல்லாம் ஒரு யாக குண்டத்துல கிளை கிளையா எல்லாம் போட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், தைரியத்தோட எங்க அக்காவை கூப்பிட்டு பார்த்தா அண்ணியை கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொரோனா ஐயோ வீட்டில் விட மாட்டாங்கன்ட்டு. சரி பரவாயில்ல நான் போறேன், அங்கே போய் மண்ணையாவது கும்பிடுவோம், உள்ளே விட மாட்டேன்னா மண்ணையா கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உள்ளே போயிட்டேன். உள்ளே விட்டு விட்டார்கள். போய் அழகா யாகத்தையும் செஞ்சுட்டு நல்லபடியாக வந்துட்டேன். வந்த உடனே இது நடந்து ஏப்ரல் கடைசியோ நான் நினைக்கிறேன், அது ஞாபகம் இல்லை, வயசாயிட்டு. அப்புறம் அம்மா சொல்ற, இப்போ அம்மா என்ன பண்ண, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே எல்லாத்தையும் அவர் ஒரு பிரசாதத்தெல்லாம் ஒப்படைச்சிட்டு மகள் வந்து கூப்பிட்டு பேசினா, அம்மா ரெண்டு மாதத்துக்கு டிக்கெட் கிடைக்காத போல இருக்கு, இந்த ஏர்லைன்ஸ்லாம் எல்லாருமே கேன்சல் கேன்சல் போடுறாம்மா, இந்த டிக்கெட்டை நீ யூஸ் பண்ண முடியும்னு தோணல எமிரேட்ஸில், இதை அப்படியே வச்சுக்கோ, நான் அமெரிக்கன் சிட்டிசனாக அதை மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்புறமா, அதனால அதை அப்படியே வச்சுட்டு இருந்தேன். வச்சிருந்த உடனே என்ன பண்ணுறது தெரியலமா, நீ ரெண்டு மாதம் இருந்துட்டு கொஞ்சம் ஜாகிரதையாக மட்டும் நீ அப்பாவும் இருந்துக்கோங்க, மாஸ்க் போட்டு பத்திரமா இருந்துக்கோங்க, ரொம்ப கொரோனா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா. சரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வெஜிடபிள்லாம் வாங்கி எல்லாம் வச்சுட்டு, அதான் ரெண்டு மாதம் வரல இருக்க போகிறோமே அப்படிங்கிற எண்ணத்தில். அப்புறம் திடீர்னு என்னாச்சு, மே மாதம் ஒரு நாலாம் தேதி காலையில் ஒரு ஃபோன் வந்தது. என்ன அப்படின்னு கேட்டால், அம்மா திடீர்னு ரெண்டு டிக்கெட் கிடச்சிது ஒரு ஃப்ரெண்டு மூலமாக, உடனே அனுப்பி வைக்கிறேன், இம்மீடியட்டாக உடனே கிளம்புங்கோ, என்ன ஆனாலும் எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டே கிளம்புங்கோ, ஏன்னா ஒரு கொரோனா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா அப்படின்னு சொன்னான். சரி அம்மா நீ அப்படி சொல்கிறியா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள்லேயே எல்லாத்தையும் ரெடி பண்ணி அம்மாவை போய் பார்த்துட்டு ஆறாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ போய் பார்த்துட்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்துட்டு ஏழாம் தேதி காலையில் ஃப்ளைட்டு கிளம்பி அமெரிக்காவுக்கு வந்துட்டோம். அமெரிக்காவுக்கு வந்தாச்சு. வந்து வந்த உடனே மகன் வீட்டில் தான் தங்கினேன். ஏன்னா மகன் மகள் மருமகள் வந்து டாக்டர், அவள் வந்து மேல் படிப்புக்காக டாலஸ்லேருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் தூரத்தில் சான் ஆண்டோனியோன்னு அங்கே ஒரு காலேஜில் மேல் படிப்புக்காக குடும்பத்தோடு அவங்க போயிட்டாங்க எல்லாம் ஒரு வருஷத்துக்கு. ஸோ அவன் ஊரில் இல்லை, என் மகனும் ஊரில் இல்லை. என்னடா பண்ணலாம், மகள் ம பெரிய மகள் தான் இருந்தால் அவள் வீட்டில் தங்கினேன். பெரிய வீடு, அவங்க வீட்டில் தங்கியிருந்தேன். அப்புறம் சின்ன பொண்ணு கொஞ்சம் ஏர்போர்ட் கிட்ட இருக்க, அவள் அங்கே இருந்தா. நான் அவளை சிரமப்படுத்த விரும்பலை, அதனால நான் இவளோட தங்கியிருந்தேன். தங்கியிருந்தபோது என்னுடைய பிரைமரி டாக்டர்கிட்ட போனேன். ரெண்டு வருஷமாக செக்கப் பண்ணல டாக்டர்கிட்டே, ஏன்னா நீரிழிவு இருக்கு, ரத்த ரத்த அழுத்தம் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கணுமே, அதுக்காக போனேன். அவங்கள்ட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி மூச்சு வாங்கிட்டு டாக்டர், என்னத்தினாலன்னு தெரியல, ஒரு மாதிரி உயிரே போயிடுற மாதிரி இருக்கும் அந்த மாடிப்படி ஏறுறதுக்குள்ள. போய் உட்காந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் என்னமோ பண்ணுறதுன்னு சொல்லி நினச்சின்னு ஒரு பத்து நிமிஷம் மூச்சு மேலும் கீழும் விட்டு விட்டு அப்புறம் தான் எனக்கு சரியாகுமா, அது என்னத்தினாலன்னு தெரியல டாக்டர் அப்படின்னு. அங்கே செக்கப் பண்ணிட்டு உனக்கு வால்வு ரொம்ப லைட்டாக கேட்கறதுமா, ரொம்ப சரியா இல்லை உன் வால்வு, ஏஆர்டிக் வால்வு, நீ உடனே இம்மீடியட்டாக போய் உன்னுடைய ஹார்ட் டாக்டர் போய் பாரு அப்படின்னா. நல்ல வேளை சீக்கிரம் வந்த, இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தா உன் உயிருக்கே ஆபத்தாயிருக்கும் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் ரொம்ப நல்ல மாதிரி இருந்த லேட் டாக்டர். உடனே வந்தேன். அந்த டைம் பார்த்து என் மகள் என்ன பண்ணிட்டா, ஒரு ரெண்டு நாள் அவள் கிளம்பி அவ குடும்பத்தோட வெக்கேஷனுக்கு ஒரு பத்து நாளைக்கு எங்கேயோ போயிருந்தாங்க. மகனும் ஊர்ல இல்லை, மகளும் ஊருக்கு போயிட்டா. அந்த பெரிய வீட்டில் நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் இருந்தோம்.
இது என்னுடைய டாக்டர் பார்த்து வந்து பத்து நாள் வரல, டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்காதனால நான் என்ன பண்ணேன், நானும் அவருமா கிளம்பி காரில் வால்மார்ட்னு ஒரு கடைக்கு போயிட்டு பால் சில பொருட்கள் வாங்க வேண்டிய அதுக்காக போகணும். போனேன், ஒரு பத்து தப்படி கூட நடந்திருக்க மாட்டேன். திடீர்னு என்னால் நடக்க முடியாமல் போயிடுத்து, மூச்சு விட முடியாமல் போயிடுத்து, ஒரு மாதிரி நிலைமையே சரியில்லாமல் போயிடுத்து. உடனே எங்கள் வீட்டுக்காரர் என்னை பிடிச்சி ஒரு சேர்ல உட்காந்து வச்சு அந்த சாமானை எடுத்து வச்சிருக்கேம்மா, அதை எடுத்துட்டு வரேன், உடனே வீட்டுக்கு போயிடலாம், போய் டாக்டர் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த சாமானை எடுத்துன்னு வந்து காரில் ஏறி இதுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் மாலை நேரம், இந்த டாக்டரும் அவையில் கிடைக்கவே இல்லை. மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணா, அப்போ அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரல மறுபடியும். எனக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருந்துட்டேன். மறுநாள் காலையில் டாக்டர் அப்பாயின்மெண்ட் கேட்டோடனே என்னுடைய எனக்கு ஒரிஜினலாக பார்க்குற டாக்டர் கிடைக்கல. வேற அந்த டிபார்ட்மெண்ட்ல மற்ற டாக்டர்கள் ஒருத்தர் இருந்தார். அவர் சார் வாங்க அப்படின்னா போகணும். பார்த்து ஒன்றும் இல்லை, நத்திங் டு வரி, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். ஒன்றும் அவர் ஒன்றும் சொல்லலை. ஒன்றும் டெஸ்ட்டும் ஜஸ்ட் டெஸ்ட் வச்சு பார்த்து சொல்லிட்டார். சரி இப்படியாச்சு. சரி ரெண்டாவது நாள் போனேன் வேற டாக்டர்கிட்ட, அதே டிபார்ட்மெண்ட்லேயே. அவரும் இதே வார்த்தை, மூணாவது நாள் அவரும் இதே வார்த்தை சொல். இது என்னடா வம்பா போச்சு, மூணு பேர் இதே வார்த்தை சொல்றாங்க. ஆனா நமக்கு மெட்ராஸ்ல இந்த பிரச்சனை வந்தது, டாக்டர் அங்கே இருக்கிற டாக்டரோ உடனே ஹார்ட் டாக்டரை பார்க்குங்கிறா, நம்ம டாக்டரோ கிடைக்க மாட்டேங்கிறார், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்னுடைய டாக்டரே, என்னுடைய ஒரு ரெகுலராக பார்க்குற டாக்டரே வந்துட்டு, அவர் ரொம்ப ஃபேமஸ் டாக்டர், அவர் வந்துட்டார். வந்து இம்மீடியட்டா அவர் சில சோதனைகளை பரிசோதனை செய்ய வச்சார். அதெல்லாம் செஞ்சேன். செஞ்சத்துல பார்த்துட்டு அவர் சொல்லிட்டார், இந்த அயார்டிக் வால்வ் கம்ப்ளீட்டா வேலை செய்யறதை நிறுத்திடுச்சு, இந்த ஒரு வால்வு தான் வேலை பண்றது, மோசமான நிலைமையில இருக்குது, இம்மீடியட்ல இந்த வால்வை மாற்றணும், இதுதான் முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு இது நடந்தது கிட்டத்தட்ட ஜூலை ஆகஸ்ட் வந்திருக்கும். அப்ப தினமும் ஆஸ்பத்திரி தான் போய் தினமும் ஒரு பரிசோதனை அதை செஞ்சு கொண்டே இருந்தேன் நான். செஞ்சுட்டே இருந்தேன். அவங்க எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு கடைசியில ஆன்ஜியோவும் பண்ணி பார்த்தாங்க, இருதயத்தை தான் அடப்பியிருக்காங்க. அதில் ஒன்றும் ஜாஸ்தி இருந்ததா தெரியல. அப்புறம் அவங்க டாக்டர் எங்களை கூப்பிட்டு சொன்னார், இப்போ வந்து டேவர்னு ஒரு புது விதமான வால்வு பொறுத்த முறை வந்திருக்கு, அது கொஞ்சம் கஷ்டம் இல்லை உங்களுக்கு, இந்த மெயின் நரம்பு கழுத்து வழியாக போகும், அது இந்த ஹார்ட்டை ஒரு நிமிஷம் நிறுத்தி விட்டு அது எங்கள் தொடையிலேருந்து ஒரு நரம்பு எடுத்து அந்த மாதிரி ஏதோ செய்யறது போல இருக்கு, புது விதமான டெக்னிக் நினைக்கிறேன். அதை தான் பண்ண போகிறோம், அதை பண்ணுறோம், ட்ரை பண்ணுறோம், முடிஞ்சதுன்னா அதை சரி பண்ணிடுறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணணும், அதை இம்மீடியட்டாக பண்ணி ஆகணும், ஏன்னா நேரம் இல்லை இனிமே அப்படி. சரி டாக்டர். அப்புறம் அவர் டாக்டர் எல்லாத்தையும் ஆன்ஜியோ எல்லாம் பண்ணி பார்த்தா முப்பத்தொன்னாம் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி ஆன்ஜியோ பண்ணிவிட்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி இந்த டேவர் பண்ணுறதாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிட்டேன். முதல் நாளுக்கு முதல் நாள் ரெண்டு நாள் முன்னாடி அட்மிட் ஆகிட்டேன். நானும் என் கணவரும் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். மகன் தான், மகன் அதுக்குள்ளே வந்து விட்டான். அவன் படிப்பை மகள் மருமகள் படிப்பை முடிச்சுட்டு வந்துட்டா. அதனால அவங்க டேலஸ்கே வந்து விட்டாங்க, வேற புது வீடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால அவன் தான் என்னை கொண்டு ஏர்போர்ட்டில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணது.
சரி, மகனே பண்ணி விட்டார். பண்ணின பிறகு என்னாச்சு, இன்னைக்கு காலையில் டாக்டர் சொன்ன டேவர் பண்ணலான் இருக்கோம், சப்போஸ் அது முடியல அப்படின்னாக்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி டீமும் இங்கே பக்கத்துலேயே இருக்கும், இது இல்லைன்னா இம்மீடியட்டாக அந்த டீம் ஏற்பாடு ஆரம்பிக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு. இப்போ நல்ல வேளையாக அந்த ஹார்ட் டவரே சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக முடிஞ்சு கொடுத்து நல்லபடியாக வால்வு பொருத்திட்டாங்க. நல்லா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு வேலையே இல்லை. அப்புறம் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அப்புறமா அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க, மூணு மாதம் கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் இருக்கிற வீடாக போகும். அது சின்ன மகன் பெரிய மகள் வீட்டில் தான் அந்த மாதிரி இருந்தது. மகன் வீட்டில எல்லாம் மாடியில் பெட்ரூமு. ஸோ அங்கேயே இருக்கணும். ரொம்ப அலைச்சல் கொடுக்கக்கூடாது, ரொம்ப ஹார்ட் ஸ்ட்ரெயின் கொடுக்காதீங்க. மூணு மாதம் பெட் ரெஸ்ட்லேயே இருந்து ரொம்ப ஹெவி சாமான்லாம் தூக்க அப்படியே பத்திரமா ரெஸ்ட் எடுத்தேன்னாக்க சரி, வேற எந்த டாக்டர்கிட்டையும் போகாதீங்க, எந்த சர்ஜரிக்கும் போகக்கூடாது இந்த மூணு மாதத்துக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனோட என்ன டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சாங்க. ஸோ நல்லபடியாக விட்டுக்கு வந்தேன். அப்போ வந்த உடனே என் மனசில் உட்காந்து தோணிட்டு, மகள் வந்து கொரோனாக்கு பயந்து எங்களை டிக்கெட்டை சீக்கிரம் வாங்கி அனுப்பிச்சா. கிடைக்காத ரெண்டு மாதம் வரல கிடைக்காத டிக்கெட்டு அந்த இந்த ஒரே வந்த மாசத்துலேயே கிடைச்சது எப்படி அப்படி எப்படின்னா அது அம்மா தான். அவளுக்கு என்னுடைய இருதயத்தை பிரச்சனை அவளுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. அவளுக்கு இதை உடனே செய்யணும், இல்லைன்னு இந்த மகள் இருக்க மாட்டா உயிரோட அப்படின்னு அவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் அவளை என்னை முன்னாடியே டிக்கெட்டையும் வாங்கி கொடுத்தா அதே அவளையும் செஞ்சு அவளையே என்னை அனுப்பியும் வைத்திருக்கிறாள் அமெரிக்காவுக்கு. அதனால என்ன அமெரிக்கா அம்மா நான் மறக்காம இருக்க மறக்கவே மாட்டேன். நான் அவளை நினைக்காத போதே இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் அவளுடைய செயலால் தான் என் வாழ்க்கை நடக்கிறது. இந்த மீன்ட்டு இந்த ஹார்ட் டாக்டருக்கு பதிலாக எத்தனை டாக்டர் என்ன பார்த்தாங்க, யூராலஜிஸ்ட் ஏகப்பட்ட டாக்டர், யூராலஜிஸ்ட், இந்த கைன கைனகாலஜிஸ்ட் ஒரு பக்கம், யூராலஜிஸ்ட் ஒரு பக்கம், ஏகப்பட்ட டாக்டர், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ஒரு பக்கம், ஆளாளுக்கு எல்லா விதத்துலையும் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. என்னத்தினால என்னத்தினா ஒருத்தருக்கும் ஒன்றும் பிடிபடல. கடைசியில என்னோட ஹார்ட் டாக்டர் பார்த்து தான் தெரிஞ்சது, இந்த வால்வே சுத்தமாக செயலேந்து போயிட்டு ஒரு வாரத்தில் தான் ஓடிட்டு இருக்கு உயிர். இதுவே ரொம்ப அபூர்வம். இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்தால் உயிரோடயே இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இது என் அம்மா காப்பாற்றி கொடுத்த ரெண்டாவது அனுபவம். இது பெரிய அனுபவம், அவளுடைய அனுபவம். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.